வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
வீ. கவி கணேசன் MC தலைமையில் LED திரை, பொதுமக்களுக்கு இரவு உணவுடன் நடைபெற்ற 12வது வட்ட பகுதி சபை கூட்டம். பெருநகர சென்னை மாநகராட்சி முதன்மைச் செயலர் ஆணையர் உத்தரவின்படி பொதுமக்களின் கோரிக்கைகளை அறிந்து கொள்ளவும் அவர்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றவும் கலந்துரையாடல் நிகழ்வு கிராம சபை கூட்டம் 12வது வட்ட மாமன்ற உறுப்பினர் வீ. கவி கணேசன் தலைமையில் சென்னை மாநகராட்சி உதவி பொறியாளர் எஸ் கமலக்கண்ணன், சென்னை குடிநீர் வாரியம் உதவி பொறியாளர் எஸ் விஜய நிர்மலா, சுகாதார ஆய்வாளர் ஆர் சாருமதி, வரி வசூலிப்பாளர் எஸ் சுந்தரமூர்த்தி ஆகியோர் முன்னிலையில் வட்டச் செயலாளர் மற்றும் முன்னாள் கவுன்சிலர் க. வீ. சதீஷ்குமார் ஒருங்கிணைப்பில் 12வது வட்ட 6ஆம் எண் பகுதி சபை உறுப்பினர் எஸ் வசந்தகுமார் மற்றும் 9ஆம் எண் பகுதி சபை உறுப்பினர் ரகு ஆகியோரின் ஒத்துழைப்பில் 12வது வட்டத்திற்குட்பட்ட எழுத்துக்காரன் தெரு, சாத்தாங்காடு நெடுஞ்சாலை உள்ளிட்ட பகுதி பொதுமக்கள் கலந்து கொள்ளும் பகுதி சபை கூட்டம் 25.01.2024 அன்று மாலை எழுத்துக்காரன் தெருவில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி கிராம சபை மற்றும் பகுதி சபை கூட்டங்களுக்கு முன் உதாரண நிகழ்வாக LED திரையுடன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இரவு உணவுடன் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியில் MV Kumar, PS Silas, Vimaldas ஆகியோருடன் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பெருவாரியாக கலந்து கொண்டு தங்கள் தெருக்களில் உள்ள குறைபாடுகளையும் தேவைகளையும் பகுதி சபை கூட்டத்தில் எடுத்துரைத்தார்கள். நிகழ்ச்சியில் பொதுமக்களின் குறைகளாக குடிநீர் அடிபம்பில் அழுத்தம் குறைவாக இருப்பதால் குடிநீர் குறைவாக வருவதாகவும், தெருவில் CCTV camera இல்லாத காரணத்தால் தெரு ஓரங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் வாகனங்களில் பேட்டரிகள் திருடு போவதாகவும், பயன்பாடின்றி உள்ள குறிப்பிட்ட ஒரு பகுதியில் குப்பைகள் அதிகமாக கொட்டுவதால் கூடுதல் துர்நாற்றம் ஏற்படுவதை தடுக்கவும், மழைநீர் கால்வாய் அமைக்கப்பட்ட பகுதிகளில் சாலைகளில் மேடு பள்ளங்கள் ஏற்பட்டு பொதுமக்கள் நடந்து செல்லவும் வாகனத்தில் செல்லவும் இடையூறாக இருப்பதாகவும், இரவு நேரங்களில் தெரு நாய்களின் தொல்லைகள் அதிகமாக இருப்பதாகவும், TH road பகுதியில் அமைந்துள்ள ஒரு சந்தில் கழிவுநீர் வசதி இல்லாமலும் சீரான சாலைகள் இல்லாமல் மேடு பள்ளங்களாக இருப்பதால் மாற்றுத்திறனாளிகள் அவ்வழியை பயன்படுத்துவதற்கு மிகுந்த சிரமம் ஏற்படுவதாகவும், பொது பயன்பாட்டிற்காக கூடுதல் அடிப்பம்பு அமைத்து தர வேண்டியும், வீடுகளின் மேல்நிலை தொட்டிகளில் சுகாதாரம் கருதி மருந்துகள் அடிக்கவும், கொசுக்கள் உற்பத்தியாகாமல் இருக்க கொசு மருந்து அடிக்கவும் மற்றும் 100 வருடங்களுக்கு மேலாக வசித்து வரும் தன் வீட்டிற்கு பட்டா பெற்றுத்தர வேண்டியும் பல்வேறு கோரிக்கைகளை பொதுமக்கள் சார்பாக எழுப்பப்பட்டது.
மேலும் மைக்கில் பேச தயங்கியவர்கள் அவர்களிடம் வழங்கப்பட்ட விண்ணப்ப படிவத்தில் தங்களின் குறைபாடுகளையும் தேவையான பொது வசதிகளை கோரிக்கையாக எழுதி அங்கு வைக்கப்பட்டிருந்த புகார் பெட்டியில் போட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பொதுமக்கள் எழுப்பிய கோரிக்கைகள் அனைத்திற்கும் அரசு மாநகராட்சி அதிகாரிகள் உரிய விதத்தில் உடனடியாக நடவடிக்கை எடுத்து விரைவாக அவர்களின் தேவைகளையும் குறைபாடுகளையும் சரி செய்து தரப்படும் என உறுதி அளித்தார்கள். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியில் குடும்ப பிரச்சினை காரணமாக குடும்ப உறுப்பினர்களுக்குள் ஏற்பட்ட பிரிவால் ஒரு பகுதிக்கு முற்றிலும் மின்சாரம் துண்டிக்கப்பட்ட நிலையில் 1.5 வருடங்களாக மின் வாரியத்திடம் மின் இணைப்பு கேட்டு வயதான பெண்மணி ஒருவர் அலைந்து கொண்டிருப்பதாக தெரிவித்ததை அடுத்து அவருக்கு விரைந்து நடவடிக்கை எடுத்து அவருக்கு மின் விநியோகம் வழங்க முயற்சி எடுப்பதாக மின்வாரிய அதிகாரி தெரிவித்தார்.